வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். ஊற வச்ச சீரக காரக்குழம்பு. அரை கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் சீரகத்தை ஊற வச்சிருங்க. நைட் ஃபுல்லாக ஊறட்டும். அதுக்கப்புறம் சீரகம் தனியாக, சீரக தண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. அடுப்பத்தை வச்சு வானிலையில் வச்சுட்டு அரை குழிக்கரண்டி நல்லெண்ணெய் விடுங்க. கடுகு அரை ஸ்பூன், சீரகம் அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு சாம்பார் வெங்காயம் 10 அதையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுங்க. 2 தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளியே போதுமானது. அதையும் வந்து வடைச்சட்டியில் சேர்த்துக்கோங்க. சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கி மணம் வர வதக்கிட்டு அப்புறம் தக்காளியை நீங்கள் சேர்த்துக்கோங்க. புளியை வந்து நல்லா ஒரு அரை கப்புக்கு வந்து கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலாக கரைச்சி எடுத்துக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் வந்து தனியாத்தூள், அவ்வளோதான். தேவையான அளவு உப்பு, அரை ஸ்பூன் நான் உப்பு சேர்த்துட்டேன். அதை அப்படியே வந்து வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. இதில் வந்து சீரகம் ஊற வச்ச சீரகம் காரக்குழம்போட நான் அதில் போட போடுறது வந்து வாழைப்பூ வடை. வாழைப்பூ வடையை வந்து சின்ன சின்ன மினி வடையாக தான் நான் போட போகிறேன். வாழைப்பூவை வந்து கடலப்பருப்பு ஊற வச்சுட்டு நம்ம வாழைப்பூவை மிக்சி கொஞ்சம் கொதிக்கிற தண்ணியில் 5 நிமிஷம் போட்டு எடுத்து அதை நல்லா தண்ணி நீக்கிட்டு மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி கடல பருப்பு ஊறணும் இல்லைங்களா, அதையும் கொர கொரப்பாக அரைச்சிட்டு இதை வாழைப்பூவும் கடலப்பருப்பும் சேர்த்து உப்பு போட்டு கரம் மசாலா, மிளகாய்த்தூள், தனியாத்தூள் எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் எல்லாம் அரை அரை ஸ்பூன் சேர்த்துட்டேன். கொத்தமல்லி தழை போட்டு நல்லா பிணைஞ்சு மினி வடையாக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வந்து குழம்பு கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம அந்த வாழைப்பூ மினி வடையை வந்து ஒன்று ஒன்றா வந்து குழம்புல சேர்த்துடலாம். நான் ஒன்று ஒன்றா குழம்புல சேர்த்துட்டேன். இதை பாருங்கள், ஒன்று ஒன்றா சேர்த்துட்ருக்கேன். அது கொதித்து அந்த வடையெல்லாம் வெந்து மேலே மிதக்கணும். மேலே எண்ணெய் பிரிஞ்சு குழம்பு கொஞ்சம் நல்லா சுண்டி வர நல்லா கொதிக்க விடுவோம். நம்ம வாழைப்பூ வடையை போட்டு சிம்மில் வச்சு ஒரு தட்டை போட்டு கூட நீங்கள் மூடி வைக்கலாம். சீரக தண்ணி இருக்கு இல்லைங்களா, அந்த தண்ணியை வந்து நீங்கள் புளி கரைக்கிறீங்க இல்லையா, அதுலேயே வந்து சீரக தண்ணியும் நீங்கள் சேர்த்துடணும். நல்ல உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஜீரண சக்தி, வயிற்று கோளாறுக்கெல்லாம் இந்த வந்து சீரக தண்ணி வந்து எடுத்து குடிப்பாங்க. அதை நம்ம வந்து கார குழம்பா செய்கிறோம். அருமையாக சூப்பராக சீரக தண்ணி ஊற வச்ச தண்ணி சேர்த்து ஒரு வாழைப்பூ மினி வாழைப்பூ போட்டு காரக்குழம்பு வச்சுட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.